உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம்புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
திருவாரூர் மாவட்டத்தில் 41,000 ஹெக்டேர் பரப்பளவில் சம்பா நெற்பயிர் சாகுபடி செய்யப்பட்டு வளர்ச்சி பருவத்தில் உள்ளது. சம்பா பயிரில் ஆங்காங்கே பச்சை பாசி மற்றும் தண்டு துளைப்பான் தாக்குதல் காணப்பட்டு வேளாண் துறையினர் மற்றும் வேளாண் அறிவியல் நிலையம் நீடாமங்கலம், ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிலைய விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து உரிய கட்டுப்பாட்டு முறைகளை தெரிவித்தனர். தற்போது தமிழ்நாடு அரசின் ஆணைப்படி சிறப்பு குழு அமைத்து திருவாரூர் மாவட்டத்தில் ஆய்வு செய்தனர். இக்குழுவில் கோயம்புத்தூர் வேளாண்மை பல்கலைக்கழக பயிர் பாதுகாப்பு மைய இயக்குனர் முனைவர் திருமதி சாந்தி, சென்னை வேளாண்மை இயக்குனர் அலுவலக பயிர் பாதுகாப்பு பிரிவு வேளாண் துணை இயக்குனர் Arivazhagan, Thanjavur Eachangottai doctor MS Swaminathan வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பூச்சியியல் துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் மதிராஜன், ஆடுதுறை தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் முனைவர் ராசப்பன், இணை பேராசிரியர் முனைவர் காஞ்சனா, உதவி பேராசிரியர் முனைவர் முருகன், உதவி பேராசிரியர் முனைவர் முத்துக்குமரராஜா, திருச்சி மத்திய ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு மைய துணை இயக்குனர் திருமதி அமுதா, கரூர் மாவட்ட வேளாண்மை இணை இயக்குனர் சிங்காரம், சிவகங்கை மாவட்ட வேளாண்மை இணை இயக்குனர் சுந்தர மகாலிங்கம், ராமநாதபுரம் மாவட்ட வேளாண்மை உதவி இயக்குனர் தகவல் மற்றும் தரக்கட்டுப்பாடு PG Nagarajan மற்றும் திருவாரூர் மாவட்ட வேளாண்மை இணை இயக்குனர் திருமதி பாலசரஸ்வதி, வேளாண்மை துணை இயக்குனர் மாநில திட்டம் திருமதி ஹேமா ஹெப்சிபா நிர்மலா, வேளாண்மை துணை இயக்குனர் மத்திய திட்டம் திருமதி விஜயலட்சுமி, வேளாண்மை துணை இயக்குனர் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் கோ ஜெயசீலன், வேளாண்மை உதவி இயக்குனர் தரக்கட்டுப்பாடு பி செந்தில் ஆகியோர் கொண்ட சிறப்பு குழு அமைத்து ஆய்வு செய்து பரிந்துரைகளை திருவாரூர் மற்றும் டெல்டா மாவட்ட விவசாயிகள் கடைபிடித்து பயனடையுமாறு தெரிவித்தனர். மண்ணின் உவர்த்தன்மை காரணமாக வயல்களில் பாசி பிடிப்பதில் ஏற்பட்டுள்ளது. அதிக பாசியின் காரணமாக இளம் பயிர்களுக்கு போதிய காற்றோட்டம் கிடைக்காததால் வேர் வளர்ச்சி குன்றி பயிர்கள் கருகியுள்ளது கண்டறியப்பட்டது. அவ்வப்போது பெய்து வரும் கனமழை காரணமாக திருத்துறைப்பூண்டி, கோட்டூர், மன்னார்குடி, முத்துப்பேட்டை வட்டாரங்களில் தற்போது நிலவி வரும் பருவநிலை காரணமாக தண்டு துளைப்பான் மற்றும் இலை சுருட்டுப்புழு தாக்குதல் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது.
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, 2 பூனை புடவைகள் ரூபாய் 399 மற்றும் 499 மட்டுமே. 2 பிராசோ புடவைகள் ரூபாய் 799 மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் 2 சேலைகள் ரூபாய் 899 மட்டும் மற்றும் டிஜிட்டல் காப்பர் 2 சேலைகள் ரூபாய் 1499 மட்டுமே.
மூன்று ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் 999 மட்டும். மூன்று கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. நான்கு ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. இரண்டு ஒயிட் ஷர்ட் வெறும் 499 மட்டுமே. இரண்டு பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் 499 மட்டுமே. மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் MRP விலையிலிருந்து 10% தள்ளுபடி. மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், number 131, RS road, Thiruthuraipoondi.